வெற்றி பெற நீ பலமுறை முயற்சிகள் செய்தும் தோல்விகளை மட்டுமே சந்தித்து உன்னுடைய விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் உன் திறமையாலும் எப்படியாவது வெற்றி பெற்றே ஆகணும்னு ஓடிக்கொண்டிருக்கும் உன்னை பார்த்து எங்கே நீ வெற்றி பெற்று விடுவாயோ என்று நினைத்து உன்னை பிடிக்காத, உன் மீது பொறாமை கொண்ட ஒரு சில பேர் நீ வெற்றி பெற மாட்டாய், இது உன்னால் முடியாது என்று சொல்லுபவர்களின் வார்த்தைகளை கேட்டு முயற்சி செய்வதை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னுடைய விடாமுயற்சிதான் விஸ்வரூப வெற்றியாக மாறும். முயலாமையால் வெற்றி கிடைக்காது, விடாமுயற்சியால் மட்டும்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும்.